Hi hello வணக்கம் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் தருஸ் தென்காசி 360 இருந்து. இன்னைக்கு நம்ம கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மகளிர் தினம் அப்படிங்கிறதுனால நம்ம குற்றாலம் பராசக்தி காலேஜ் ஸ்டூடெண்ட் கிட்ட சில கொஸ்டின்லாம் கேட்க போறோம். அதில் சில கொஸ்டின் நான் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் வந்து மகளிர் தினம் கொண்டாடுற அளவுக்கு உண்மையிலே ஃப்ரீடம் இருக்கா? இது ஒரு கொஸ்டின். செகண்ட் பார்த்தீங்கன்னா, நீங்க பெண்ணா பிறந்ததுக்கு உண்மையிலே பெருமைப்படுற விஷயம் என்ன? ஒரு ரெண்டு விஷயம் சொல்லுங்க. அதே போல என்னன்னா, நான் பெண்ணா பிறந்ததுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குமா, அதையும் கேட்க போறோம். இது போக என்னன்னா, உண்மையிலே நீங்க பெண் உரிமை அப்படின்னா என்ன நினைக்கீங்க அப்படின்னு கேட்க போறோம். இந்த 5 கொஸ்டின் தான் கேட்க போறோம். வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். இன்னைக்கு உமன்ஸ் டே அப்படிங்கறது தெரியுமா உங்களுக்குலாம்?
தெரியும்.
காலேஜ்ல எதுவும் செலிப்ரேஷன் எதுவும் வச்சாங்களா?
இல்ல, இனிமேல் தான்.
இனிமேல் தான் வைக்கணுமா? ஓகே, எல்லாத்துக்கும் happy women's day.
Happy women's day உங்களுக்கு.
இன்னைக்கு உமன்ஸ் டே அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
Happy women's day.
Thank you.
சேனல்ல எல்லாத்துக்கும் ஹாப்பி உமன்ஸ் டே சொல்லிருங்க.
Happy women's day.
காலேஜ்ல எதுவும் செலிப்ரேட் பண்ணாங்களா?
இல்ல, நோ, ஒண்ணுமே இல்ல.
உமன்ஸ் காலேஜ்ல ஒரு செலிப்ரேஷன் இல்லையா?
செலிப்ரேஷனும் இல்லைங்க.
ஏன், என்னாச்சு? எப்பவுமே பண்ணுவாங்க தானே?
இந்த வாட்டி என்னன்னு தெரியல, எதுவுமே
ஒண்ணுமே பண்ணல.
என்ன?
இந்த வாட்டி எதுவுமே ஸ்பெஷலா இல்ல.
Okay, happy women's day.
Thank you.
எல்லாத்துக்கும் சேனல் பாக்குற எல்லாத்துக்கும் ஹாப்பி உமன்ஸ் டே சொல்லிருங்க.
Hi, happy women's day.
அதேதான்.
இது அது இல்ல.
Happy women's day.
Thank you. Happy women's day உங்களுக்கும். இப்போ நம்ம இந்தியாவுல வந்து உமன்ஸ் டே மகளிர் தினம் கொண்டாடுற அளவுக்கு நமக்கு ஃப்ரீடம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லன்னு நினைக்கிறீங்களா?
ஆக்சுவலா இல்லன்னு தான் நினைக்கிறேன்.
ரீசன் என்ன?
ரீசன் என்னன்னா எப்படி சொல்ல,
ரீசன்டா நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் போகுது. எதுவுமே எப்படி சொல்றது, நம்மளால நம்ம நிரந்தரமா எதுவுமே நம்மளால பண்ண முடியல. இல்ல ட்ரெஸ் கோட்ல இருந்து எதுவுமே நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல. இதுல என்ன உமன்ஸ் டே?
இப்போ நம்ம இந்தியாவுல வந்து நம்ம மகளிர் தினம் கொண்டாடுற அளவுக்கு நமக்கு ஃப்ரீடம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இல்ல.
என்ன ரீசன்?
என்ன ரீசனா, இப்போ கூட புதுச்சேரி அந்த பாண்டிச்சேரி நடந்துச்சு பிரச்சனை, அந்த மாதிரி தான்.
அதனால இல்லன்னு நினைக்கிறீங்க.
இருக்கு.
ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு இப்போ ஓகே தான் கொஞ்சம்.
இப்போ 2 நாளைக்கு முன்னால ஒரு நியூஸ் பாத்தீங்களா? ஒரு சின்ன குழந்தைய வந்து கற்பழிச்சிட்டாங்க. அப்போ அது இருந்தும் உங்களுக்கு வந்து ஃப்ரீடம் இருக்குன்னு நம்பிக்கை இருக்குதா?
அப்படி இல்ல, ஆனா இப்போ வந்துட்டு முன்னாடி இருந்ததுக்கு இப்போ ஓகே, ஓரளவு பரவாயில்ல அப்படிங்கிற சொல்ற மாதிரி இருக்கு.
பெண்ணா பிறந்ததுக்கு நான் பெருமைப்படுதேன் அப்படின்னு ஏதாவது நீங்க ரெண்டு விஷயம் நினைச்சீங்கன்னா அதை ஷேர் பண்ணிக்கலாமா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
சரி, இப்போ நெக்ஸ்ட் என்னன்னா, நான் பெண்ணா பிறந்ததுக்கு பெருமைப்படுதேன் அப்படின்னு சில ஒரு ரெண்டு விஷயம் ஏதாவது சொல்ல முடியுமா? ஷேர் பண்ணிக்கிட முடியுமா?
ரெண்டு விஷயம்.
இந்த விஷயம் எல்லாம் பெண்ணா இருக்கிறதுனால பெருமை அப்படின்னு ஏதாவது ஒரு ரெண்டு விஷயங்கள்.
ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன், கொஞ்சம் இருங்க.
உங்களுக்கு எதுவும்
இல்ல.
உங்களுக்கு?
இல்லைன்னு தான் நினைக்கீங்க மேக்சிமம். நீங்க இப்ப என்னன்னா பெண்ணா பிறந்ததுக்கு நான் அந்தந்த விஷயத்துக்குலாம் பெருமைப்படுதேன் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு விஷயம் இருக்குதா?
ஆஹா.
இல்ல.
சில பேர் வந்துட்டு ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க பெண்களுக்கு, பெரியவங்களா இருக்கட்டும் எல்லாரும் கொஞ்சம் ரொம்ப மரியாதையா நடந்துப்பாங்க. அப்போ வந்துட்டு ரொம்ப பெருமையா இருக்கும். அப்புறம் பெண்கள் வந்து ஒரு சாதனை பண்ணாலே கொஞ்சம் ரொம்ப கெத்தா தான் இருக்கும்.
பசங்க பண்றதை விட பெண்கள்
பண்றது ரொம்ப பெருமையா பேசுவாங்க.
ஆக்சுவலி நாங்க ரெண்டு பேருமே பாஸ்கெட் பால் பிளேயர்ஸ். இப்போ பசங்க விளையாடுறதுக்கும் நாங்க விளையாடுறதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. நாங்க விளையாடுறது கொஞ்சம் பெருமையா இருக்கும். ஏன்னா இங்க தென்காசி சரௌண்டிங்ல அவ்வளோ பிளேயர்ஸ் கிடையாது. அப்படிங்கப்போ கொஞ்சம் பெண்ணா பிறந்ததுக்கு கொஞ்சம்
ஒரு விஷயம் இருக்கு, ஆனா இல்ல.
சரி, அதே போல என்னன்னா இப்படி ஒரு விஷயம் நடந்தது என் லைஃப்ல, இதனால நான் ஏன் பெண்ணா பிறந்தேன் அப்படின்னு ஃபீல் பண்ணிருக்கேன் அப்படின்னு ஏதாவது விஷயங்கள் இருக்குதா? யாருக்கா சொல்லுங்க. இந்த விஷயம் எல்லாம் நடக்கல நான் ஏன் பெண்ணா பிறந்தேன் அப்படின்னு ஃபீல் பண்ணிருக்கேன் அப்படிங்கிற விஷயங்கள் ஏதோ இருக்குதா? நிறைய இருக்குது.
என்ன இது?
இப்போ ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டுலன்னு போனாலே விமன்ஸ் வந்து அவ்வளவா விட மாட்டேங்காங்க. அதுவும் இல்லாம ஜாப் சம்பந்தமா போலீஸ் அந்த மாதிரி கேர்ள்ஸ் ஜாப் போகணும்னாலே எல்லாரும் எப்படி சொல்ல, கேர்ள்ஸ்னா வீட்டுல சமையக்கட்டுல தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு டாபிக் வருது.
ஆனா அது இப்ப கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டு தானே வருது முன்ன இருந்ததுக்கு.
இல்ல அப்படிலாம் இல்ல, பேச்சு வேணா சொல்லலாம். மேபி இப்போ எப்படி சொல்ல, கேர்ள்ஸ்னா ஸ்போர்ட்ஸ் நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ்ல வந்து இன்ட்ரெஸ்டா இருக்காங்க. ஆனா பினான்சியலாவோ மேபி நிறைய வந்து பினான்சியலா வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்கு.
அது வந்துட்டு ஃப்ரீடம் தான்க்கா. ரொம்ப வந்துட்டு
வீட்டுல கொஞ்சம் விட மாட்டாங்க. வீட்டுல ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. 10 o'clock மேல வெளியே போக கூடாதுன்னு சொல்லிருப்பாங்க. நிறைய அந்த மாதிரி விஷயங்கள்.
அப்புறம் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்.
அன்னைக்குலாம் நல்லா பேசுனீங்களாங்க, பேசுங்க.
என் ஃப்ரெண்ட்ஸ் பேசட்டுங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நம்பி வெளியே விட மாட்டாங்க. எங்கேயும் போகிறதுக்கு யோசிப்பாங்க கேர்ள்னு. அதனாலே இந்த தாட்லாம் வரும். வீட்டுல விட்டாலும் சொசைட்டியை பத்தி கொஞ்சம் பயப்படுவாங்க வீட்டுல.
இப்போ ஒரு பசங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ எப்படின்னா அவங்க சாதிக்கிற வரைக்குமே அவங்களுக்கு வந்து வெயிட் பண்ணுவாங்க. ஆனா பொண்ணுக்கு அப்படி கிடையாது. அவங்க வந்து ஒரு பீரியட் ஆஃப் டைம்குள்ள சாதிச்சாதான் உண்டு.
அதுக்கப்புறம் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ள போற மாதிரி இருக்கும்.
அவங்க எப்படி அதெல்லாம் பார்த்துதான் நம்ம எல்லாமே நடக்கும்.
கொஞ்சம் கேர்ள்ஸ்னா அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டுல அந்த திறமைய வந்து ஆக்சுவலா எல்லாருமே புரிஞ்சுக்கணும். பேரண்ட்ஸ் தான் மெயினா, அடுத்தவங்களுக்காண்டி இங்க இது பண்ணக்கூடாது. மெயினா பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்கணும்.
நம்ம இஷ்டத்துக்கு நம்மளால எதுவுமே பண்ண முடியல. ஏதாச்சும் இப்போ எப்படி சொல்றது, நம்மளுக்கு எது பண்ணனாலும் கொஞ்சம் வீட்டுல உள்ளவங்க சப்போர்ட் இருக்கணும், இல்லைன்னா தெரிஞ்சவங்க ஏதாச்சும் சப்போர்ட் இருக்கணும். இப்போ நம்ம வீட்லயே கேட்டா இது வேண்டாம், இது பண்ணா இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு அவங்களே ரொம்ப பயப்படுறாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கனால நமக்கு அந்த மாதிரி ஃப்ரீடம் எதுவுமே அந்த அளவுக்கு இல்லை.
ஃப்ரீடமா
ஃப்ரீடம் தான்.
டைம் சொல்லி இத்தனை மணிக்குள்ள வீட்டுக்கு வரணும் அந்த மாதிரி லிமிட் வச்சு கண்டிஷன் போட்டு எல்லாமே பண்ணுவாங்க.
ஆக்சுவலா இப்போ நான் வந்து இந்த காலேஜ்ல செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன், பராசக்தி காலேஜ்ல. நான் வந்து ஸ்போர்ட்ஸ் பண்ணுவேன், கொக்கோ அத்லெட் பண்ணுவேன். எங்க வீட்டுல 2 கேர்ள்ஸ் தான். நான் ஆக்சுவலாக எப்படி சொல்ல, நைட்டு வந்து பைக்கில் தான் போகணும். நான் பஸ் கிடையாது எங்கள் ஊருக்கு, பைக்கில் தான் போகணும். அதை வந்து எப்படி சொல்ல, லேட்டாக தான் நான் போவேன். அதை ஒரு இஷ்யூவாக வந்து பொண்ணு ஒரு கொஞ்சம் அந்த மாதிரி பேச அது ஒரு கொஞ்சம்
வீட்டில் சொல்லுவாங்க, இப்படி சொல்லுவாங்க, உங்க வீட்டில் எப்படி விட்டுருக்கா பாரு, அந்த மாதிரிலாம் பேசுவாங்கல்ல.
அதாவது வீட்டுல விட்டாலும் சுத்தி இருக்கவங்க விட மாட்டேங்கிறாங்க.
அந்த மாதிரி நம்ம அம்மா மட்டும் தான் வீட்டில் இருப்பாங்கன்னா அப்பா வேலைக்கு போயிடுவாங்க, அம்மா மட்டும் இருப்பாங்க. சுத்தி இருக்க பாட்டியில இருந்து எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, பொண்ணு எப்படி விட்டுருக்கா பாரு. நமக்கு தெரியும் நம்ம போயிட்டு எப்படி கரெக்டா வரோம்னு. ஆனா சுத்தி இருக்கவங்க எல்லாம் பொண்ணு எப்படி விட்டுருக்கா பாரு, எந்த டைமிங்ல வரா பாரு, நைட் டைம்ல எல்லாம் இப்படி வரா, தனியா வரா, அப்படிலாம் நிறைய காசு.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
நம்மளுக்கு தெரியும் நம்ம இப்படி போயிட்டு அச்சீவ் பண்ணிடுவோம், இப்படிலாம் போயிடலாம், இதை அச்சீவ் பண்ணா ஜாப்க்கு போயிடலாம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா வீட்டுல பயப்படுறாங்க, இப்படி போனா ஏதோ ஆயிருமோ பொண்ணுக்கு, இங்க விட்டா இப்படி ஏதாச்சும் ஆயிருமோ, ஏதாச்சும் ஒரு நியூஸ், ஏதாச்சும் பொண்ணுங்களை பத்தி ஒரு நியூஸ் கேள்விப்பட்டாலும் நம்ம பொண்ணுக்கு இது மாதிரி ஆயிருமோ, ரொம்ப பயந்து பார்த்தா பையன்னா அவன் எங்க போனாலும் பொழைச்சுப்பான் அப்படின்ற ஒரு தாட் இருக்கு. நம்மன்னா அப்படி இல்லை.
பெண் உரிமை பெண் உரிமை அப்படின்னு சொல்லுதாங்க. உண்மையிலே ரியலா பெண் உரிமை அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன
நிறைய பேர் அதை நிறைய யூஸ் பண்றாங்க. இப்போ என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எனக்கு ஒரு ட்ரீம் இருக்குன்னு அதை நோக்கி போறேன், அதுதான் என்னுடைய உரிமைன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நீங்க அது மாதிரி நீங்க எதை நினைக்கிறீங்க?
நம்மளா ஒண்ணு நினைச்சு வச்சிருப்போம், அதை அவங்க செய்ய விடாம பண்றாங்கல்ல, அதை நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உரிமை நம்மளுக்குன்னு ஒண்ணு உண்டுல்ல, அது தர மாட்டேங்காங்கல்ல,
அதுதான் பெண்.
நம்ம வந்துட்டு ஒண்ணு நினைப்போம், ஆனா வீட்டுல வந்துட்டு அப்படி பண்ணாத, ஏன்னா பக்கத்துல யாராவது நினைப்பாங்க, அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு அடுத்தவங்க வந்துட்டு நீ ஒரு பொண்ணு, நீ இப்படி பண்ணக்கூடாது அப்படி சொல்லுவாங்க. அதை நினைக்கல ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கும். நம்ம அது வந்துட்டு பெண் உரிமை நானும் நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
கேளு, பொண்ணா பிறந்து ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு, அடுத்தாங்கள பேத்தி பூட்டி எடுத்தாச்சு, இன்னும் கஷ்டம்தான். எனக்கு ஆம்பளை பிள்ளை கிடையாது, பொட்டை பிள்ளை தான். இந்த ஒருத்தி அவர் குடிகார என்ன செய்ய இருக்கும், உழைக்கும் சாப்பிடுவோம்.
பெண்ணா பிறந்ததுக்கு
கஷ்டம்தான், கஷ்டம்தான். ஆனா தைரியமா வாழ்ந்து காட்டும், ஆமா, பொண்ணா நீ அவன் எடுங்களுங்களே அவன் அடிச்சிடணும், ஆமா, அப்படி இருந்தாதான் பொண்ணு வாழ முடியும்.
வாழ்ந்து காட்டும். அடிச்சிடணும். வாழ முடியும்,
ஏழைன்னா போறோம், என்னல ஏழைன்னு கேட்கணும், வச்சிடணும் சாப்பாடு.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான.
எதுக்குடா பொண்ணா பிறந்தோம் அப்படின்னு ஏதாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
ஃபுல்லாவே அப்படிதான் இருக்கு.
புரியல.
லைஃப் ஃபுல்லாவே கஷ்டமா தான் இருக்கு.
ஏன், என்ன ரீசன்?
ரீசன்னா படிக்க அனுப்ப மாட்டேங்காங்க, சந்தேகம் ரொம்ப படுதாங்க, சீக்கிரம் மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க,
அந்த மாதிரி இருக்குது. ஸ்கூல் இப்போ என்ன படிக்கீங்க?
11th.
11thலயே இவ்வளவு இது இருக்குதா?
அட போடா, என்னடா வாழ்க்கை, மயிர் வாழ்க்கை, மயிர் மாதிரி.
எல்லாத்துக்கும் ஒரே விஷயம், ஸ்போர்ட்ஸ்ல வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பயப்படாதீங்க, தைரியமா சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சதை பண்ணுங்க, போல்டா பண்ணுங்க, அவ்வளவுதான்.
வீட்டில் வேண்டான்னு சொன்னாலும் கூட போல்டா பண்ணுங்க, பாத்துக்கலாம். வீட்டில் கூட ஃபோர்ஸ் பண்ணி எதிர்த்து கூட பேசி கூட நம்ம பண்ணலாம். நமக்கு திறமை இருந்தா என்னனாலும் பண்ணலாம். அப்புறம் நம்ம ஒரு அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களே நினைப்பாங்க, பரவாயில்லையே அவ்வளோ போயிட்டு அச்சீவ் பண்ணிட்டாளே அப்படின்னு நினைப்பாங்க.
தங்கச்சி வந்து ஸ்போர்ட்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குமே ஃபினான்ஷியலா நிறைய பிரச்சனை இருக்குது. அதையும் தாண்டி எல்லாம் பண்ணி ஓட தான் செய்தாங்க. சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணா கண்டிப்பா எந்த அளவுக்குனாலும் அச்சீவ்
கண்டிப்பா பெண்கள் பண்ணுவாங்க. Okay, happy women's day.
Thank you. Happy
Thank you, thank you. அத மாட்டிய காட்டிருக்கேன். ஓகே, நாங்க happy women's day.
Thank you.
Thank you. Happy women's day.
என்னமாடா நீ?
Okay, thank you.
போலாம் திரும்படா அவனைய. எப்படி பாருங்க, எங்க போனாலுமே வந்துடுறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போனா அவங்க இருக்காங்க, நாட்டு ரோட்ல போய்கிட்டு இருக்க இங்கேயும் நிக்கிறான் பாருங்க.
ஏய், ஓகே, ஓகேவா? Happy women's day. Happy women's day. Thank you, thank you. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோ எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம குற்றாலம் காலேஜ் பக்கத்தில் போகிறதுக்கே பயந்து பயந்து தான் போனோம். ஏன்னா லேடிஸ் காலேஜ் அப்படிங்கிறதுனால எதுவும் வீடியோ எதுவும் எடுத்தால் சத்தம் போடுவாங்களோ, போலீஸ் எதுவும் வந்து திட்டிடுவாங்களோன்னு பயந்து பயந்து தான் போனோம். அதனாலேயே வீடியோ ஃபுல்லாக நிறைய பேர்கிட்ட பேச முடியலை. நெக்ஸ்ட் டைம் நிறைய எடுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே பேசின சில பொண்ணுங்க கிட்ட எல்லாம் பேசும்போது பர்சனலாக எனக்கு நான் ரொம்ப ஃப்ரீடமாக இருக்கணும் அப்படின்னு ஃபீல் ஆச்சுது. அந்த அளவுக்கு ஒரு பொண்ணுலாம் ஸ்கூல் படிக்க பொண்ணுலாம் கண் கலங்குற மாதிரி பேசிச்சுது. நான் லாஸ்ட்டாக பேசணும்னு நினைக்கிற டைலாக்கெல்லாம் ஏற்கனவே ஒரு பொண்ணு பேசிட்டு நான் அதை ஹைலைட் பண்ணி காட்டுறேன் வீடியோவில். வீடியோ பார்க்குற மகளிர் அனைவருக்குமே மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை பற்றி உங்களுக்கு என்ன தோணுதோ அது கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye bye, see you, take care மக்களே. பை.